நான் வந்து வீட்டை வைக்க மாட்டேன் எமோஷ்னல் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அந்த பையன் எங்கே போயிருப்பார்?
எங்க
ஏன்னா வீட்டை விற்றுட்டோம் அப்படின்னா அந்த
பையன் சார், பையனுக்கு நீங்கள் ஒரு இன்னும் 8 வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த 25 லட்ச ரூபாங்கிறது ரஃப்லி அபவுட் 50 lakh rupees வந்து அவருக்கு தேவை.
25 லட்சம் அதிகமாக இல்லையா சார் இன்ஜினியரிங்க்கு?
எது? எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 to 30 lakh rupees குறைஞ்சி நீங்கள் வெட்டிங் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து வெட்டிங்கில் கேமராமேன் இந்த ஷூட்டுக்கு மட்டுமே 5 to 6 lakhs. Engage ஆனதுலேருந்து 2 பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுது அப்படின்னதுன்னா, எங்கள் அப்பாவே எல்லாம் போடணுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதுன்னா பையன் உடனே ஓகே 40,000 ருபீஸ் அப்படின்னதுன்னா அடுத்த 10 வருஷத்தில் 45 will become 90.
எஸ்
அதுக்கப்புறமா அடுத்த 15, அடுத்த 5 வருஷத்தில் அவர் 60 வயசில் ரிட்டையர் ஆகிறாருன்னா 1.25 லட்ச ரூபா. இன்றைக்கி 40,000 ரூபா அவருக்கு தேவைப்பட்டதுன்னா 1.25 லட்ச ரூபா அவருடைய 60வது வயசில் அவருக்கு தேவை. நீங்கள் 20 லட்ச ரூபா Invest பண்ணீங்க அப்படின்னதுன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம 15% நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த 20 லட்சம் வந்து பார்த்தா அடுத்த 5 வருஷத்தில் 40, அடுத்த 5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-55 லட்ச ரூபா வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 20 லட்ச ரூபா அவங்க பையனுடைய எஜுகேஷனுக்கு வந்து கரெக்டாக முடிஞ்சிடும். 1 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீட் அவுட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். No lock is made without key. எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது.
Padmanabhan சார், மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபருடைய கேள்வி, அதை வந்து ஒரு கேஸ் ஸ்டடியாகவே நம்ம பேசலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ஓகே,
ஒரு 45 வயது ஆகக்கூடிய ஒரு தந்தை, அவருக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க, ஒரு மகன் ஒரு மகள். மகனுக்கு வந்து 10 வயதாகுது, மகளுக்கு வந்து 5 வயதாகுது. அவர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, சொந்த வீடு இருக்குது, வாடகை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கையில் வந்து 20 லட்ச ரூபா பணம் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ அவருடைய கோல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 கோல் சொல்கிறாரு. ஒன்று வந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு எந்த சிரமமும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை நகர்த்தணுன்றது ஒன்று. ரெண்டாவது, பசங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாக திருமணம் பண்ணி வைக்கணும், அதே மாதிரி அவங்களை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு கோல் இருக்குது. மூணாவது வந்து சொத்தில் வந்து 2 பேருக்குமே ஈக்குவலாக வந்து பிரித்து கொடுக்கணும், மகனுக்கும் மகளுக்கும். யூஸ்வலாக வந்து மகனுக்கு அதிகமான சொத்துக்கள் கொடுப்பாங்க, மகளுக்கு வந்து திருமணம் செய்து விட்டு அப்படியே விட்டுருவாங்க. அப்படின்றது இல்லாமல் ஈக்குவலாக வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு 3 கோலோடு அவர் இருக்கார். ஸோ இப்போ இவர் வந்து அவருடைய நிதி மேலாண்மையை எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 கோல் சொல்லியிருக்கீங்க. அதில் இன்னொரு கோல் வந்து குழந்தையுடைய எஜுகேஷனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய எஜுகேஷன், அவருடைய ரிட்டையர்மெண்ட், இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் கோல். குழந்தைங்களுக்கு வந்து நல்ல வெட்டிங்கோ குழந்தைங்களுக்கு ஈக்குவலான மணி கொடுக்குறதோ வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிட்டிவ்லி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. இந்த மொதல் ரெண்டு வந்து மஸ்ட்டு, இந்த ரெண்டு வந்து கொடுக்கலாம், கொடுக்காம இல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து வீடு, சொந்த வீடு, ஸோ ரெண்ட்டு கொடுக்க வேண்டாம். ஹவுஸ் ஒய்ஃபு, இவர் மட்டும் 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ ரெண்டு குழந்தைக்கு சிட்டியில் படிக்கணும் அப்படின்னா சென்னை மாதிரியானதில் ஒரு 75 to 1 lakh rupees வந்து வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய மணி. இப்போ நான் ரெண்டு குழந்தைங்களுக்கும் சேர்ந்து நான் வந்து 2 லட்ச ரூபா அல்லது 1,80,000 ரூபா நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 15,000 ரூபா பர் மந்த். ஸோ இந்த 1 லட்சத்தில் 15,000 ரூபா எஜுகேஷனுக்கு மட்டும் கம்மியாயிடுது. இப்போ வந்து லெஃப்ட் அவுட் வித் 85,000 தான் இருக்குது. இந்த ஃபேமிலியில் அவர் வந்து 1 லட்ச ரூபா ஒருத்தர் சம்பாதிக்கிறார் அப்படின்னதுனா கண்டிப்பாக ஒரு கார் வச்சுருப்பார். அந்த காரை வந்து வேறு வேறு அவர் எடுத்துகிட்டு போகணும். அவர் ஒரு certain standard of living maintain பண்ணுவார். ஒன்ஸ் இன் அ வைல் எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் போகிறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து இந்த 4 பேருக்கு ஒரு டீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 35,000 ரூபாலேருந்து 40,000 ரூபா அவங்களுக்கு தேவையாகும். ஸோ நான் 40,000 ரூபா எடுத்துக்கிட்டேன்னா 40,000 ரூபா மந்த்லி எக்ஸ்பென்சஸ், 15,000 ரூபா எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ், இது வந்து 55,000 ருபீஸ் வந்து this is called fixed expenses. அதாவது நமக்கு வந்து ரெயின் ஆர் ஷைன், கோவிடாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இந்த 55,000 ரூபாங்கிறது வந்து கண்டிப்பாக அவருக்கு தேவை. அப்போ லெஃப்ட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா 1 லேக்கில் 55 போனதுன்னா 45,000 ரூபா தான் வந்து லெஃப்ட் அவுட்டே இருக்குது. அந்த 45 உடனே நம்ம 45 சர்ப்ளஸ் அப்படிங்கிறனால 45,000 நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் வந்து அவருக்கு ஏதாவது நீடு அதிகமாக இருக்கும், சம்டைம்ஸ் குறைச்சிருக்கும். அதனால இன்னொரு ஒரு 45ல் இன்னொரு ஒரு 15 நம்ம வச்சுட்டு ஒரு 30,000 ரூபாயை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ அதே நேரத்தில் வந்து அவர்கிட்ட கையிலையும் ஒரு 20 லட்சம் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்குது.
கரெக்ட்.
ஸோ இப்போ அதை அவர் எப்படி யூஸ் பண்ணுறது?
யா, கரெக்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மொதல் பையன் அவனுக்கு வந்து 10 வயசு. இன்றைக்கி வந்து அந்த பையன் ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து இன்ஜினியரிங் காலேஜுக்கு வந்து 4 வருஷம் படிக்கிறதுக்கு வந்து 25 lakhs தேவைப்படுது. அந்த ரேட் ஆஃப் 8% இன்ஃப்ளேஷன் இன்னும் 8 வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த 25 லட்ச ரூபாங்கிறது ரஃப்லி அபவுட் 50 lakh rupees வந்து அவருக்கு தேவை.
இப்போ 25 லட்சம் அதிகமாக இல்லையா சார் இன்ஜினியரிங்க்கு?
எது அதிகமெல்லாம் கிடையாதுங்க. இப்போ என்னென்னா இன்றைக்கி வந்து எல்கேஜி யூகேஜியில் நார்மல் ஸ்கூல்லேயே வந்து 1 லட்ச ரூபா தேவைப்படுது. நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய படிப்பு, அந்த இதுக்கு வந்து 4 lakh rupees. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய நல்ல டீசென்ட் காலேஜஸ், அதுக்கப்புறமா ஒரு எஸ்ஆர்எம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் எது எடுத்துட்டிங்கன்னா அமிர்தா எடுத்துட்டிங்க அப்படின்னதுன்னா, வெள்ளூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த காலேஜ்னாலும் நான் செக் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிங்க, 20லேருந்து 25 லட்ச ரூபா வந்து மினிமம் ஸ்பெண்ட் ஆகணும் நெக்ஸ்ட்டு 4 இயர்ஸ்
ஓகே, இன்னைக்கு தேதிக்கு.
இன்னி தேதிக்கு.
ஓகே,
ஓகேங்களா? அந்த 25 லட்ச ரூபாயை வந்து அந்த ரேட் ஆஃப் 8 to 9%, ஏன்னா எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் வந்து காஸ்ட்லி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 25 lakh வந்து ரஃப்லி அபவுட் 50 lakh rupees வந்து தேவைப்படும் பையனுடைய எஜுகேஷனுக்கு 18 வயசு ஆகும்போது.
18 வயசு ஆகும்போது
இது வந்து ஃபஸ்ட்டு 50 லட்ச ரூபா அந்த கோலுக்கு தேவை. அடுத்து பொண்ணு வந்து இப்போ நீங்கள் 5 வயசு தான் ஆகுது, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 13 வருஷம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே 25 லட்ச ரூபாங்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 75லேருந்து 80 லேக் ருபீஸ் தேவைப்படும் அந்த சமயத்துக்கு. அப்போ 50 லட்ச ரூபா வந்து பையனுக்கு, பொண்ணுக்கு 80 லட்ச ரூபா, இது ரெண்டும் வந்து மேண்டேட்ரி. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி மேரேஜ் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா நல்ல டீசென்ட் வெட்டிங் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. டீசென்ட் வெட்டிங்னா இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 to 30 lakh rupees குறைஞ்சி நீங்கள் வெட்டிங் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து வெட்டிங்கில் கேமராமேன் இந்த ஷூட்டுக்கு மட்டுமே 5 to 6 lakhs ஆகுது. இன்றைக்கி யாருமே முந்தைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வந்து ஃபிசிக்கலாக வந்து உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தோம். ஏன்னா இப்போ நமக்கு பைசா கிடையாதுங்கிறதுனால நம்ம உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தோம். அப்போ என்ன பண்ணுவோம், 4-5 இவங்களை சமயக்காரங்களை கூப்பிட்டு எல்லா சாமான்களும் வாங்கி எல்லாம் சமைச்சு பரிமாறுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகும். இன்றைக்கி வந்து எல்லாமே பர் பிளேட். ஸோ ஹோட்டலில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஹோட்டலோ அல்லது இந்த மாதிரி நீங்கள் கேட்ரிங் கொடுக்கும்போது அவன் சொல்லிடுவான், ஒரு 100 பிளேட்டு, 200 பிளேட்டு, 500 பிளேட்டுன்னு வச்சுடுவான். இப்போ ஒரு பிளேட்டை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எடுத்தாலும் சரி, உங்கள் பையன் வந்து 4 வயசு 5 வயசு இருக்கான், அவனும் வந்து என்ன பண்ணுவான், உங்கள் பிளேட்டை சாப்பிட மாட்டான், எனக்கு ஒரு பிளேட் வேணும்னு கேட்பான். அவன் எடுத்துகிட்டு ஒரு இட்லியோ ஒரு அரை இட்லியோ சாப்பிட்றதுக்கு அதுவும் also considered as one plate. அங்கே பொறுத்தவரையும் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஸோ ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 30-40% ஆகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிராண்ட் வெட்டிங்கிறீங்க, மேரேஜ் ஹாலுடைய காஸ்ட் வந்து it is as low as 4-5 lakh ருபீஸ்லேருந்து 10லேருந்து 15 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு இன்றைக்கி சென்னையில் இருக்குது. அதாவது ஹால் காஸ்ட் மட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏசி அந்த இது, அதோடு இல்லாமல் நீங்கள் இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில்னா ஓகே போவாங்க, ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டிருப்பாங்க, அவ்வளோதானே ஒழிய அதுக்கு இன்டீரியர் பண்ணுறதுக்கு வந்து they are spending so much of money for interior. So இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஆட் ஆகிட்டே வருது. அதை தவிர வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது, நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு நம்ம போனோம்னா, நம்ம ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு பெருசாக ஒரு ஜமக்காலம் ஒன்று இருக்கும், பெருசாக விரித்து போட்டு எல்லோரும் அதில் படுத்துப்பாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி யார் ஒருத்தருமே ஒருத்தரோட ஒருத்தர் இருக்கிறதே இல்லை. Everybody wants privacy. அப்போ என்னென்னா எனக்கு வந்து ரூம் வேணும், ஒவ்வொருத்தருக்கு ரூம் வேணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து மினிமம் ஒரு 2 பேர் தங்கணும்னா 3000லேருந்து 4000 ரூபாய் குறைஞ்சி ரூமே கிடைக்காது. அதை நான் சொல்கிறது ரொம்ப கம்மியான ஒரு விஷயத்துக்கு. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா தொட்டு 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 நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்தாங்கன்னா அது ஒரு தாம்பூல பை கொடுக்குறது, அது கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிக்கனமாக ஒருத்தர் நடத்தினாலே என்னை பொறுத்தவரையும் ஒரு 25 லட்சம் ரூபாய் குறைஞ்சி நடத்த முடியாது, கல்யாணத்தை பண்ண முடியாது.
கல்யாணத்தை பண்ண முடியாது.
ஸோ இப்போ இதை வந்து நான் ஒரு 7% இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா இப்போ 10 வயசு இருக்கான் இல்லையா பையன், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7% இன்ஃப்ளேஷன்னா 10 வருஷத்தில் வந்து அது வந்து டபுள் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 10 + 10 20. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு 5 வருஷம் கழித்து அவங்க பண்ண போகிறாங்க.
பையனுக்கு பண்ணும்போது கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பொண்ணுக்கு பண்ணும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ அதுதான் இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் சொன்னீங்க வெரி குட் பாயிண்ட். முன்னாடி என்ன சொன்னீங்க, முன்னாடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணுக்குன்னா நிறைய செலவு பண்ணணும், பையனுக்குன்னா கம்மி அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. இது எப்போ இருந்ததுன்னா, முந்தின ஜென்ரேஷனில் நம்ம வந்து பொண்ணை பார்க்குறதே கல்யாணத்தன்னைக்கு, கல்யாணம் அதாவது ஒரு என்கேஜ்மெண்ட்டு போது பார்ப்போம். அப்போ ரொம்ப கேப்லாம் இருக்காது. இல்லை கேப் இருந்தால் கூட நம்மளாலெல்லாம் அந்த பொண்ணை பார்த்தோ பேசுகிறதும் முடியாது. அப்போ நிச்சயதார்த்தம் போது பார்த்துருப்பாங்க, அதுக்கப்புறமா கல்யாணத்தும் போது பார்க்குறது தான் முன்னாடி இருந்த காலகட்டத்தில். இன்றைக்கி வந்து கேப்பே ஒரு 4 மாதம் 6 மாதம் இருக்குது. என்கேஜ் ஆனதுலேருந்து 2 பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்ன ஆகுது அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்துடுது. அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுது அப்படின்னதுன்னா, இங்கே பாருங்கள், எங்கள் அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஓகே, நீங்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா இது இருக்கீங்களே, நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே, இதுக்கு எங்கள் அப்பாவே எல்லாம் போடணுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதுன்னா, பையன் உடனே ஓகே எஸ் சொல்லிவிட்டு, அம்மா நீங்கள் அவங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்கெல்லாம் ரொம்ப பாவம்.
எஸ் சொல்லி
ஸோ இந்த மாதிரி, அதாவது நான் அது வந்து தப்பு ரைட்டுங்கிறத நான் சொல்ல, நான் நடக்கிற விஷயத்த சொல்கிறேன். இங்கே வந்து நான் I'm not putting any of my comments or ஜட்ஜ்மெண்ட்டே சொல்ல, இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, இன்றைக்கி ஸ்டேஜ் எப்படி மாறிடுச்சுன்னா, whether boy or girl marriage will be equal. நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த காலத்தில் வந்து பையனுக்கு அதிகமாக கொடுத்தாங்க, பொண்ணு கம்மியாக, 2 பேருக்கும் ஈக்குவல் சொன்னீங்க பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு இந்த பிரிக்கிற இது மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் எக்ஸ்பென்சஸ் இன்றைக்கி 2 பேருமே ஈக்குவலாக பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
ரெண்டு வீட்டாருமே ஏற்றுக்கணும்.
ஆமாம், 2 வீட்டாரும் ஏற்றுக்கணும் அப்படிங்கும்போது இந்த கம்மி குறைச்சே கிடையாது, ரெண்டுமே ஈக்குவல். அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சொன்ன 25 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 10 வருஷத்தில் 50 ஆகிடும். அதுக்கப்புறமா அடுத்த 5 வருஷத்தில் ஒரு 75-80 லட்ச ரூபா. ஸோ பையனுக்கு வந்து ஒரு டீசன்ட் வெட்டிங் அப்படின்னதுன்னா when he turns 25 அப்போ வந்து 80 லட்ச ரூபா ஆகிடும். அதே இது பொண்ணுக்கு வரும்போது இன்னும் 5 வயசு பின்னாடி அப்படிங்கிறதுனால அது 1 கோடியிலேருந்து 1.2 crores வரையும் ஆகிடும். ஸோ இது வந்து அடுத்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா அவர் ரிட்டையர்மெண்ட். இப்போ இன்றைக்கி வந்து அவருக்கு நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி நம்ம 40 வந்து அவருடைய எக்ஸ்பென்சஸ், 15 வந்து குழந்தைங்களுடைய இது. இப்போ இந்த குழந்தைங்களுடைய எக்ஸ்பென்சஸை விட்டுடுங்க, ஏன்னா அவங்க படித்து போயிடுவாங்க, அதுக்கு நம்ம தனியாக பிளான் பண்ணியாச்சு. ஸோ the 40,000 rupees இது மட்டும்தான் வந்து நாளைக்கு வரும். இன்றைக்கி 45 வயசுக்கு அவருக்கு வந்து 40,000 ருபீஸ் அப்படின்னதுன்னா அடுத்த 10 வருஷத்தில் 45 will become 90. அதுக்கப்புறமா அடுத்த 15, அடுத்த 5 வருஷத்தில் அவர் 60 வயசில் ரிட்டையர் ஆகிறாருன்னா 1.25 லட்ச ரூபா. இன்றைக்கி 40,000 ரூபா அவருக்கு தேவைப்பட்டதுன்னா 1.25 லட்ச ரூபா அவருடைய 60வது வயசில் அவருக்கு தேவை. அதுக்கப்புறமா எவ்ரி இயர் 6% அது நம்ம இன்ஃப்ளேஷன் வச்சுக்கணும். ஸோ 1.25 6% நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஒன்று 33 61வது வயசில்.
அவர் வந்து ப்ரைவேட் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாரு.
ஒன்றுனா ஆமாம், பட் எங்கே ஒர்க் பண்ணாலும் இதுதான் அது. 133 வந்து 61வது வயசில், 141 62வது வயசில், 149 ஆர் 150 63வது வயசில், இப்படியே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் வந்து ஒருத்தர் 80லேருந்து 85 வயசு வரையும் நம்ம வாழறதை எடுத்துக்கிட்டோன்னா 80வது வயசில் அவருக்கு மாதமே 10 லட்ச ரூபா தேவை. ஓகே, அப்போ அதுக்கு வந்து நம்ம அதை பார்த்து பயப்பட தேவையில்லை. அதுக்கு நம்ம வந்து கார்பஸ் கிரியேட் பண்ணணும். இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். நவ் இந்த மணியை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு வந்து அவர்கிட்ட வந்து ஒரு 20 லட்ச ரூபா வச்சுருக்கதா சொன்னீங்க. இப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், ஃபஸ்ட்டு வந்து பையனுடைய எஜுகேஷனை நம்ம பார்க்கலாம். பையனுடைய எஜுகேஷனுக்கு வந்து 50 லட்ச ரூபா தேவைப்படுது. எத்தனை வருஷத்தில்? இன்னும் 8 வருஷத்தில். 10 வயசுங்கிறதுனால இன்னும் 8 வருஷத்தில் வந்து நமக்கு வந்து 50 லட்ச ரூபா தேவை.
தேவைப்படும்.
நீங்கள் 20 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னதுன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம 15% நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த 20 லட்சம் வந்து பார்த்தா அடுத்த 5 வருஷத்தில் 40, அடுத்த 5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-55 லட்ச ரூபா வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 20 லட்ச ரூபா அவங்க பையனுடைய எஜுகேஷனுக்கு வந்து கரெக்டாக முடிஞ்சிடும். பையனுடைய எஜுகேஷனை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்து இவர் வந்து என்ன ஆகும், பொண்ணுடைய எஜுகேஷன். பொண்ணுடைய எஜுகேஷன் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இவருக்கு 50னா பொண்ணுக்கு வந்து 75 லட்ச ரூபா. இப்போ அந்த 75 லட்ச ரூபாய்க்கு நமக்கு வந்து இப்போ 5 இன்னொரு 13 வருஷம் தேவைப்படுது. அந்த 13 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா ரஃப்லி அந்த 75,000 ரூபா வேணும் அப்படின்னதுன்னா அதுக்கு வந்து ஒரு 15,000 ரூபா,
75 லட்சம் வேணும்னா.
75 லட்ச ரூபா வேணும்னா 15,000 ருபீஸ் நீங்கள் SIP போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த 75 லட்ச ரூபாயை மீட் அவுட் பண்ணி.
ஏன்னா அவர்கிட்ட வந்து பேலன்ஸ் வந்து 45,000 இருக்குது. ஏன்னா 55,000 அவருடைய எக்ஸ்பென்சஸ் ஆயிரும்.
ஆமாம், நம்ம 15 தான் எடுத்துக்கிறோம். இன்னொரு 15 நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். ஒரு அதாவது 45ல் 15 நம்ம தொடவே இல்லை. ஏன்னா 15 வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். சப்போஸ் இதுக்காக எல்லாத்தையும் பணம் போட்டுட்டு நாளைக்கு பணம் இல்லைன்னா அவங்க கஷ்டப்படக்கூடாது. அப்போ வந்து என்னென்னா அந்த 30ல் ஒரு 15 வந்து பொண்ணுடைய எஜுகேஷனுக்கு. இப்போ என்னாச்சு, பொண்ணுடைய எஜுகேஷன் மீட் அவுட் ஆகிடுச்சு, பையனுடைய எஜுகேஷன் மீட் அவுட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ஒரு 15,000 ரூபா மட்டும்தான் இவர்கிட்ட மீதி இருக்குது. இந்த 15,000 ரூபா அவர் வந்து இன்னும் 15 வருஷம் போட்டார் அப்படின்னா அவர் கிடைக்கக்கூடியது 1 கோடி ரூபாய்.
ஓகே,
அப்போ நான் என்ன சொன்னேன், 1 கோடி ரூபாயிலேருந்து அவருக்கு மொதல் மாதமே 1.25 லட்சம் ரூபாய் அப்படின்னா அதை வந்து அவர் மீட் அவுட். அப்போ அவர் பையனுடைய எஜுகேஷனை மீட் அவுட் பண்ணலாம், அவருடைய ரிட்டையர்மெண்ட்டையும் மீட் அவுட் பண்ண முடியாது. ஓகேங்களா? இதில் எங்கேருந்து அவர் வந்து இதை அவருடைய வெட்டிங்க்கு எப்படி பிளான் பண்ணுறது? கண்டிப்பாக இதில் பிளான் பண்ணவே முடியாது. அப்போ என்ன மாதிரியான விஷயத்தில் நம்ம பண்ணலாம் அப்படின்னதுன்னா, இன்றைக்கி 1,00,000 ரூபா அவர் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவருக்கு வந்து ஒரு 10% ஆர் 15%, 10% வந்து ஒரு அவருக்கு ஹைக்கு வருதுங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவர் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்றைக்கி வந்து நான் 30ங்கிறது வந்து நெக்ஸ்ட் இயர் 33,000, நெக்ஸ்ட் இயர் 36,000 அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு மீட் அவுட் பண்ண ஸ்டெப் அப் SIP பண்ணோம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, அப்போ தான் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கே பண்ண முடியும்.
ஸ்டெப் அப் SIP பண்ணணும்.
இப்போ பொண்ணுடைய எஜுகேஷனும் பொண்ணுடைய மேரேஜும் பையனுடைய மேரேஜ் எப்போ பண்ண முடியும் அப்படின்னதாதுன்னா, அவர் வந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட்டில் இத்தனை வருஷமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னதுன்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு PF amount, ஒரு கிராஜுட்டி, இதை வச்சுட்டு ஓரளவுக்கு ஒரு மேனேஜ் பண்ணலாம். ஸோ இந்த சினாரியோவில் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் இந்த விஷயத்தை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா, இன்ஜினியரிங் மாதிரி படிக்கலை குழந்த, சப்போஸ் நீங்கள் பிகாம் தான் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பிகாம்க்கு வந்து 25 லட்ச ரூபா ஆகாது. பிகாமோ பிஎஸ்சியோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து 25 வர இடத்துல ஒரு 5 lakh rupees தான் ஆகும். அப்போ அந்த மாதிரியான இது பண்ண முடியும். நீங்கள் சொல்கிற சினாரியோவில் 1 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீட் அவுட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸோ இப்போ அந்த 1 லட்சம் அப்படின்றது கன்சிஸ்டண்ட்டாக 1 லட்சமாகவே இருக்க போகிறதில்ல. நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக, ஏன்னா அவர் ஆல்ரெடி 45ல இருக்கார். அவர் 50 வரும்போது மேபி 1,50,000 வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கரெக்ட்.
ஸோ இப்போ அவருடைய சேலரியுமே இன்க்ரீஸ் ஆகும்ல, அப்போ அவரால் வந்து இந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும்.
இல்லை, அதான் சேலரி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தான் இருந்ததுன்னா, இப்போ நம்ம என்ன சொன்னோம், இன்றைக்கி அவருக்கு 40,000 ரூபா அது சம்பளம், 40,000 ரூபா இன்றைக்கி ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு. நான் அதே என்ன சொன்னேன்னா, பை the time 45 வயசில் இருக்கும்போது 40,000 ஆகுது, 60வது வயசில் அவருக்கே 1.25 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு.
ஸோ இப்போ அந்த இன்ஃப்ளேஷனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணுங்கிறீங்க.
கரெக்ட். ஸோ இப்போ அவருக்கு வந்து சேல்ரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா, அன்லெஸ் அதர்வைஸ் 45 வயசில் வந்து மோஸ்ட் ஆஃப் the individual வந்து பார்த்திங்கன்னா they looks more for a stability rather than jumping from one company to another company. என்ன ப்ராப்ளம்னா, 45 வயசில் ஆளுங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. Because already அவங்க வந்து ஒரு லெவல் வந்திருப்பாங்க, அந்த லெவலில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப கம்மி. I'm not saying அது இல்லைன்னு சொல்லலை, பட் அது வந்து கம்மி. அதோடு இல்லாமல் அவங்களுக்கு வந்து என்னென்னா, ஜம்ப் பண்ணுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து it is more risky than வந்து அங்கேயே இருக்கிறது. அதனால் என்ன பார்ப்பாங்கன்னா, ஐயோ ரெண்டு ரெண்டு குழந்தைங்களை படிக்க வைக்கணும், இந்த மாதிரி இருக்கும்போது நாளைக்கு அந்த கம்பெனிக்கு கூட சேலரின்ட்டு அங்கே போகிறேன், சப்போஸ் எனக்கு அதில் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறது? இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரியாலிட்டி. அப்போ
யூஸ்வலாக வந்து ஃபினான்ஷியல் நீடு இருக்கக்கூடியவங்க அப்படி ஜம்ப் பண்ண மாட்டாங்க.
இல்லை, ஃபினான்ஷியல் நீடு இருக்கிறவங்க பண்ணணும். ஆனால் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, அந்த சுச்சுவேஷனில் வந்து அவங்க பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சார், இப்போ இந்த 45 வயசில் இருக்கக்கூடிய நபர் வந்து இன்னும் கூட கொஞ்சம் ஏர்லியராக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு அப்படின்னா அவர் கோலை மீட் பண்ணியிருக்க முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ஒரு 5 இயர்ஸில் வந்து மணி வந்து டபுள் ஆகுது. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மணி எல்லாமே ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடினா அதில் பாதி மணி இருந்தாலே போதும். ஸோ 45க்கு பதிலாக இதே சுச்சுவேஷன் அவர் 40 வயசில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார், இதே சுச்சுவேஷன் அவர் 45க்கு பதிலாக 40 இருந்தது அப்படின்னா அவர் வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா it is not about your earning, it is about the compounding years. 45 வருஷம் ஆனதுனால அவர் காம்பவுண்டிங் இயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 15 வருஷம் ஆச்சு. அண்ட் ரெண்டாவது 40 வயசில் அவருடைய risk taking ability is more. அப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய கம்பெனி மூவ் பண்ணுவார். 45 வயசு ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா அவருக்கு வந்து ரொம்ப பயம் இருக்கும். அந்த சமயத்தில் அவருக்கு வந்து சான்சஸும் இது. ஸோ இதுக்கு வந்து என்ன ஒரு தீர்வு
டூ லேட்டுன்றீங்களா? 45 வயசுன்றது too late to think of any goals அப்படின்றீங்களா?
அதாவது இல்லை, அதாவது என்னென்னா இந்த கோல் இப்போ 2 குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். 45 வயசில் 2 குழந்தைங்களும் இன்ஜினியரிங் படிக்கிறதுங்கிறது கஷ்டம். மேரேஜ் இந்த மாதிரி கிராண்ட் வெட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? ரிட்டையர்மெண்ட்டு
இதை வந்து ஒரு head of the family decide பண்ண முடியாதுல்ல. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே குழந்தைகளோட ஆசை தான். அவங்க என்ன மார்க் வாங்கியிருக்காங்களோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து அவங்களுடைய சாய்ஸாக இருக்கும். அவங்க இன்ஜினியரிங் படிக்கிறதா, டாக்டர் படிக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது படிப்புகளுக்கு போகிறதா அப்படின்றது. ஸோ அப்போ ஒரு 10 வயசில் இருக்கக்கூடிய பையனுக்கு இல்லை வந்து ஒரு 5 வயசில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு ஃபாதர் டிசைட் பண்ண முடியாதுல்ல, இந்த படிப்பு தான் நீ படிக்கணும் அப்படின்றத டிசைட் பண்ண முடியாது.
முடியாது. கரெக்ட்.
எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது சார். இப்போ அவர்கிட்ட 20 லட்சம் இருந்ததுன்னு சொன்னேன்ல, எஃப்டியில் 20 லட்சம் இருந்தது அப்படின்றது சொன்னேன். மேபி அவர்கிட்ட வந்து அவருடைய 40வது வயசில் ஒரு 10 lakhs இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மேபி அந்த 10 lakhs வந்து கொஞ்சம் ப்ரூடெண்ட்டாக அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் மேபி அவரால் இந்த கோல் அச்சீவ் பண்ணியிருக்க முடியும்.
இல்லை, இந்த கோல்ட்டை வந்து நியர்பை வரும். ஏன்னா நீங்கள் 10 லட்சம் 20 லட்சம் வந்து ஹார்ட்லி மேட்டர்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுன்னா, ஓகே சி, அதாவது no lock is made without key. எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது.
எல்லா பூட்டுக்குமே ஒரு சாவி உண்டு.
ஆமாம், எல்லா பூட்டுக்கும் ஒரு சாவி இருக்குது. இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் நான் வந்து சார் நான் இந்த பூட்டை திறக்கிறதுக்கு நான் ஒரு சாவி தரேன் அப்படிங்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, உங்கள் சாவி கிடையாது, இப்போ என்கிட்ட இருக்குது 4 சாவி இருக்குது, 5 சாவி, இந்த சாவியில் தான் நீங்கள் திறக்கணும் அப்படின்னா அது திறக்க முடியாது. இப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணலாம்? இப்போ அதாவது பையன் அதாவது ஒரு பேரண்ட்டுக்கு வந்து நம்ம குழந்தை நல்லா படிக்குது அப்படின்னதுன்னா அந்த குழந்தை படிக்கக்கூடிய படிப்பை வந்து நம்ம கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு பேரண்ட்ஸுடைய கடமை. ஓகேங்களா? அதனால தான் நிறைய பேர் வந்து கஷ்டமோ நஷ்டமோ நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் இந்த கேஸில் நம்ம என்ன ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னதுன்னா, எமோஷ்னலாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா, அந்த வீடு இப்போ நான் வந்து இந்த வீட்டில் கையை வச்சேன்னு வச்சுங்களேன், உடனே வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து வீட்டை வைக்கிறது தான் இருந்துட்டு போகுது சார்.
சொந்த வீடு சார்.
இப்போ சொந்த வீடு, சொந்த வீட்டை வச்சுட்டு கஷ்டப்படணுமா, நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணுமா?
இல்லை, இப்போ நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக ஒரு சொல்யூஷன் கொடுப்பீங்கன்னு நான் நினச்சேன். ஏன்னா மேபி அவருடைய அந்த கிராண்ட் திருமணம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அவர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரொம்ப கிராண்டாக வேணாம், அவர் வந்து கொஞ்சம் லிமிட்டடாக பண்ணால் மேபி அவரால் அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்.
இல்லை இப்போ இல்லை நீங்கள்
நீங்கள் வந்து வீட்டுக்கே வரீங்க,
இல்லை இதுக்கு பணம் இல்லை, இதுக்கு பணமே இல்லையே சார். நான் என்ன சொன்னேன், இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து அந்த 20 லட்ச ரூபா இருக்கு இல்லையா, ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து that will take care of his சன்னுடைய higher எஜுகேஷனை அது டேக் கேர் பண்ணும். இந்த 30,000 ரூபா சர்ப்ளஸ் இருந்தது இல்லையா, அதில் 15,000 ரூபா சர்ப்ளஸ் வந்து பொண்ணுடைய எஜுகேஷனை டேக் கேர் பண்ணும். இன்னொரு 15,000 ரூபா வந்து it will fetch only 1 crore rupee. அந்த 1 crore பத்தவே பத்தாது. ஈவன் அவருக்கு வந்து கிராஜுவிட்டி அது லொட்டு லிஸ்ட் இதெல்லாம் 1 கோடி வந்தால் கூட 2 கோடியை வச்சுட்டு அவர் 1.25 லட்ச ரூபா மாதம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா 6%னா 2 crores is not enough. So இப்போ அவருக்கு 2 கோலையே வந்து அச்சீவ் பண்ண முடியல. இங்கே மேரேஜ் நார்மலாக பண்ணுறதுக்கே பணம் இல்லை, நீங்கள் அப்புறம் என்ன கிராண்ட் வெட்டிங் அந்த மாதிரி இது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அது மாதிரி லாக் ஆகிட்டாரு அப்படின்னதா இருந்ததுன்னா இப்போ என்ன பண்ணலாம்? அந்த வீடு, ஓகேங்களா, ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா லெட்டஸ் அசியூம் அந்த வீடு வந்து ஒரு 2 கோடி ரூபாய். இப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருக்குது அப்படின்னா 1 கோடி ஒரு 2 அந்த சமயத்தில் வந்து இந்த குழந்தைங்களுடைய மேரேஜ் போது அது 2 கோடி ரூபாய் ஒர்த்து இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 2 கோடி ரூபாய் ஒர்த்து அப்படின்னதுன்னா நம்ம அந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கோம்னா ஒரு 30,000 ரூபா நமக்கு 30,000மோ 40,000 ரூபா வரையும் அந்த வீட்டில் நம்ம வாடகைக்கு இருக்கோம்னா 40,000 ரூபா தேவைப்படும். அப்போ என்ன பண்ணலான்னா அந்த 2 கோடியில் 1 கோடி வந்து நம்ம வச்சுக்கிட்டு 1 கோடியை வந்து 50-50 லட்ச ரூபாய்க்கு குழந்தைங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணோன்னா இந்த 1 கோடி ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1 கோடி ரூபாய் ஆமாம், 1 கோடியை வச்சுட்டு, அதாவது 1 கோடியை விற்று, அதாவது விற்றா 2 கோடி கிடைக்கும்.
விற்கணும்னு சொல்கிறீங்களா?
அதில் 50-50 லட்ச ரூபா வந்து 2 குழந்தைங்களுக்கான மேரேஜ் பண்ணிவிட்டு 1 கோடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1 கோடியை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இந்த SWP மாதிரி போட்டிங்கன்னா அந்த 40,000 ரூபா நீங்கள் மாதம் மாதம் அது நாளைக்கு 45,000 50,000 இந்த 1 கோடி ரூபா வந்து அவங்க எவ்வளோ நாள் உயிரோடு இருந்தாலும் அந்த மணி வந்து that will take care. So இப்போ உங்களுக்கு 2 ஆப்ஷன். நான் வந்து வீட்டை வைக்க மாட்டேன் எமோஷ்னல் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அந்த பையன் எங்கே போயிருப்பார்?
எங்க
இந்த வீட்டை விற்றுட்டோம் அப்படின்னா அந்த
பையனுக்கு பையன் சார், பையனுக்கு நீங்கள் ஒரு ஆஸ் அ பேரண்ட் இன்ஜினியரிங் படிக்க வச்சாச்சு இல்லையா, அவன் நாளைக்கு சம்பாதிப்பான் இல்லையா, அவன் he will try to இது. நீங்கள் வந்து வீட்டை எதுக்கு நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க அப்பா இந்த வீடு வந்து அவங்க அப்பா ஏதோ கொடுத்துருக்காரு, இதே மாதிரி எல்லார் அப்பானாலையும் கொடுக்க முடியுமா? உங்கள் அப்பா வீடு கொடுத்தாரா, எங்கள் அப்பா வீடு கொடுத்தாரா, எல்லாராலையும் வீடு கொடுக்க முடியல. ஸோ நான் தான் என்ன சொல்கிறேன்னா ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும், எமோஷனலாக பார்க்கக்கூடாது.
எமோஷ்னலாக பார்க்கக்கூடாது.
இப்போ என்னுடைய அப்ஜெக்டிவ் வந்து வீட்டை விற்கணுங்கிறது என்னுடைய அப்ஜெக்டிவ் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் இப்போ குழந்தைக்கு 2 குழந்தைங்களும் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் முன்னாடி சொல்லிட்டேன், இங்கே வந்து இவ்வளோ ரூபா தேவைப்படுது, எங்கேருந்து அந்த பணத்தை எடுக்க முடியும்?
பணத்தை எடுக்கவே முடியாது. இப்போ அப்போ ரெண்டே ரெண்டு விஷயந்தான் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா, இந்த சொன்னேன் இல்லையா, அந்த 40,000 ரூபா மந்த்லி எக்ஸ்பென்சஸ்ன்னு சொன்னேன். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா வந்து 45,000. இப்போ இந்த 40,000த்தை எவ்வளவு தூரம் கம்மி பண்ண முடியும், ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவுட்டிங் அடிக்கடி போகிறாங்க, அல்ல ஏதோ பண்ணாங்கன்னா அதை கம்மி பண்ணாங்கன்னா அங்கே வந்து they can get ஒரு 5,000 ருபீஸ் கிட்டே எடுக்கலாம். அப்போ இந்த மணி இருக்கு இல்லையா, இந்த 45,000த்தையுமே இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னதா இருந்ததுன்னா ஓரளவுக்கு அந்த வீட்டை விற்காமல் மேனேஜ் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரூகலாக இருக்கணும். நான் வந்து ஃப்ரூகலாக இருக்க மாட்டேன், இதுவே வந்து ரொம்ப ரொம்ப நான் லிமிட்டடாக தான் இருக்கேன், இதை விட நான் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா அது முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல, அதாவது ஒரு 4-5 வேரியபிள்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? ஏதாவது ஒரு வேரியபிளை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் தான் அந்த இது வரும். எல்லாமே எல்லா வேரியபிளையும் நீங்கள் ஃபிக்ஸ்டுன்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு அவுட்புட் வராது. ஸோ ஒன்று, இந்த தேவைகளை வந்து நிறைய குறைச்சிக்கணும். ஆர் முடிஞ்ச வரையும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் நல்ல காலேஜ் அப்படின்னதுன்னா, 2 காலேஜ் நல்ல காலேஜ்னா இன்றைக்கி at the end of the day more than the college நம்ம என்ன படிக்கிறோம், காலேஜுடைய பிராண்டுக்குன்னு 4 லட்ச ரூபா கொடுக்காம there are engineering colleges 2 லட்ச ரூபாய்க்கு கூட நமக்கு படிக்கலாம். அப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு காலேஜஸில் வந்து நம்ம சேர்ந்துட்டு நம்ம குழந்தைங்க வந்து இன்னும் நல்லா படிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டு, நான் சொன்னது எல்லாமே ஒரு ரெப்புட்டட் காலேஜுங்கிற இதில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ரெப்புட்டட் காலேஜெல்லாம் பெருசு கிடையாது. ஏன்னா இந்த எண்டாவது டே குழந்தைங்க படிக்கணும். காலேஜில் வந்து இங்கே சேர்த்தா மட்டும் நீங்கள் வந்து பெரிய ஆளாயிட முடியாது, நம்ம படிக்கணும். அப்போ குழந்தைங்க வந்து ஃபேமிலி சுச்சுவேஷனை அறிஞ்சு ஓகே ஓரளவுக்கு மீடியம் காலேஜ், இதுக்காக ஒன்றும் டொக்கு காலேஜ் இல்லை, ஒரு மீடியம் காலேஜில் நம்ம சேர்ந்துட்டு அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, தேவையை சுருக்கிக்கணும். தேவையை சுருக்க முடியாது அப்படின்னதுன்னா எனக்கு ஏதாவது சம்பளத்தை பெருக்கணும். இங்கே சம்பளத்தையும் பெருக்க முடியாது, தேவையை சுருக்க முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில், ஒஸ்ட்டு சுச்சுவேஷனில் வீடை நான் வந்து வீடு விற்கிறதுங்கிறது that is not the first option, that's the last option. எல்லாமே நம்ம பண்ணியாச்சு, நாளைக்கு வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு இந்த மணி இருந்தால் தான் வேணும் அப்படின்னதுன்னா அப்போ வந்து you can consider selling a house. நீங்கள் செல் பண்ணாலும் நீங்கள் எத்தனை வருஷம் இருந்தாலும் அதுக்கு ரெண்ட்டு கொடுக்கறதுக்கு அந்த மணி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you sir, நிறைய பர்ஸ்பெக்டிவ் வந்து சொல்லியிருக்கீங்க. I think பார்த்துட்டு இருந்த அந்த சப்ஸ்கிரைபருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.